நீங்க பிஜேபி சி டீம் சொல்றாங்களா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பிஜேபிக்கு சி டீம் அப்படின்னு சொன்னா நான் எதுக்கு உயிரை விடணும்? என் தொண்டை கத்திருக்கேக்கு எனக்கு எனக்கு இந்த மோடி மாமாவா மச்சானாங்க பாருங்க. எதுக்கு ராகுல் காந்தி படத்தை வைக்கணும்?
ம்.
உங்களை மாதிரி ஆட்கள் சொல்றதுக்காக தான் என் ராகுல் காந்தி படத்தை வச்சிருக்கேன்.
அதாவது கிறிஸ்தவ ஓட்டை பிரிக்கிறதுக்காக பிஜேபி சார்பா விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
கிடையாது. அதாவது இந்தியா கூட்டணி வந்து காங்கிரஸ் அல்லாத பிரதமரை ஏற்படுத்துவது
இப்போ ராகுல் காந்தி சார்பா தான் இப்போ கனிமொழி அவங்க நிக்காங்க. இப்போ நீங்க அதை டைவர்ட் பண்றதுக்கு நிக்கிற மாதிரி இருக்குல்ல. அஞ்சரை லட்சம் ஓட்டு விழுந்திருக்கேன்,
அது அன்னைக்கு, இன்னைக்கு பார்ப்போம்.
ஏழு லட்சம் ஓட்டு விழுன்னு கணிப்பு சொல்றாங்களே.
அது கணிப்பு, கேமாவோட கணிப்பு. இன்னைக்கு மக்கள் கணிப்பு இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பிஷப் காட்ஃப்ரே நோபல் அவங்கள வந்து இப்ப நாசரத் பஜார்ல பார்த்தோம். அவங்க எதுக்கு வந்திருக்காங்க, இங்க என்ன விஷயமா வந்திருக்காங்க அப்படிங்கிறத அவங்ககிட்ட கேட்போம். ஐயா சொல்லுங்க, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொல்லுங்க முதல்ல.
நீங்க ஒரு ஆமா சேனல், நீங்க ஒரு சேனல் நடத்திட்டு இருக்கீங்க.
இதான் இருக்கு உங்க நோட்டீஸ் இருக்கு.
நான் தூத்துக்குடி திருநெல்வேலி தொகுதியில நாடாளுமன்ற தொகுதியில வேட்பாளர் நிற்கன்னு இப்ப செய்தித்தாள்ல வந்திருக்கு, உலகம் ஃபுல்லா இன்ஸ்டாகிராம் பேஸ்புக்ல வந்திருக்கு. கேட்கிற கேள்வியை மக்கள் உங்களை தப்பா நினைச்சிருவாங்க. தேர்தலுக்கு போட்டியிடுவதற்காக என் சொந்த மண் நாசரேத்திலிருந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் ஐயா.
ம்
நீங்க திருநெல்வேலி தூத்துக்குடி ரெண்டு இடத்துலயும் போட்டி போடுறேன்னு சொல்றீங்க. நீங்க ஏதாவது ஒரு இடத்துல போட்டி போட்டுக்கலாமே, ரெண்டு இடத்துல போட்டி போடுற உங்களுடைய நோக்கம் என்ன, அதை சொல்லுங்களேன்.
அதாவது என்னுடைய சொந்த ஊர் திருநெல்வேலி கிடையாது, சொந்த ஊர் வந்து நாசரத். அதாவது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி திருநெல்வேலி தூத்துக்குடி எல்லாம் ஒரே மாவட்டமா இருந்தது.
சரி.
அப்போ நம்ம திருநெல்வேலியா இருந்தோம். இப்போ வந்து பிரிஞ்சதுனால நாசரத்து தனி தொகுதியா வருது, தூத்துக்குடி வந்து தனி தொகுதி, திருநெல்வேலி தனி தொகுதியை பிரிச்சதுனால ரெண்டுலையும் நமக்கு செல்வாக்கு இருக்கு.
ம்.
அதாவது நான் பிறந்தது நாசரத்து, என் மனைவி பிறந்தது நாசரத்து, என் இரண்டு பையங்களும் பிறந்தது நாசரத்து, எங்க அம்மாவுக்கு திருமணமானது நாசரத்து, சரியா?
ம்.
அதே போல எங்க அப்பாவுடைய அப்பாவுக்கு சாத்தான்குளம் பண்டாரபுரம் பொலமாடன் செட்டியார் பள்ளிக்கூடத்துல அவங்க படிச்சாங்க.
ம். ஓகே.
வால்டர் தேவாரெல்லாம் கிளாஸ்மேட்டு.
ம்.
அது போக எங்க அம்மாவுடைய அப்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து முதலூர்.
ம்.
அதனால சுத்தி வட்டம் ஃபுல்லாக எங்களுக்கு சொந்தம். அது மாத்திரமல்ல, எங்க அம்மா வந்து முதல் வேலை ஆசிரியர் பணி நியமனம் பண்ணது வந்து இது என்னது உடன்குடியில கிறிஸ்டியா நகரம்.
ம்.
அதில் அங்கே ரிலேஷன்ஸ் இருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு வேண்டிய ரிலேஷன்ஸ் இருக்காங்க. இது மாத்திரமல்ல, பண்ணவள பங்களால எங்கள் அப்பா வந்து டக்கர் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல நோபல் தியாகராஜ், நோபல் சார்னா எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
அவங்க அங்கே ஆசிரியர் இருந்தாங்க.
சரி.
அந்த நேரத்தில் எங்கள் அம்மாவுக்கு திருமணம் ஆகுது.
ம்.
இவங்களும் அங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸ் எழுபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரைக்கும் எங்கே இருக்கிறோம், பண்ணை விளை பங்களா. நான் படித்தது பண்டார விளை இந்து நடுநிலை பள்ளியில் நாலாம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன்.
சரி. ம்.
அதுக்கு பிறகுதான் டிரான்ஸ்ஃபர்.
ம்.
என்னுடைய மதர் மேரி சார்ஜென்ட், எங்கள் ஃபாதர் வந்து ஷாப்டர் ஹையர் செகண்டரி ஸ்கூல்.
ம்.
அப்படி நாங்கள் அங்கே செட்டில் ஆகிட்டோம்.
அப்புறம் நீங்க திருநெல்வேலியில செட்டில் ஆயிட்டீங்க, அப்படித்தானே?
ஆமாம், செட்டில் ஆயிட்டோம்னா வந்து போயிட்டு இருக்கும்.
ஆ,
செட்டில் ஆனா வேலை பார்க்கறது அங்கிறதால செட்டிலா வந்து போயிருக்கும்.
Okay okay. சரி, நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நின்னீங்க. அப்போ ஏன் நம்ம திருநெல்வேலி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டத்தை சூஸ் பண்ணல? இப்போ சூஸ் பண்ணது காரணம் என்ன?
அதாவது அது சட்டமன்ற தொகுதி.
சரி.
சட்டமன்றம் ஆறு தொகுதி இருக்குது திருநெல்வேலியிலே.
ம்.
தூத்துக்குடிக்கு ஆறு இருக்கு.
கண்டிப்பா.
என் மனைவிக்கு வந்து நாமினேஷன் சிறுவைகுண்டத்தில் தாக்கல் பண்ணோம்.
ம்.
பண்ணின பிறகு சில காரணங்களால அவ வந்து வர்றதுக்கு இதாக பண்ணி நாமினேஷன் பண்ணோம். வெறும் டிஸ்பிளே வெஹிக்கிள் மாத்திரம் போச்சுது எல்லா ஊருக்கும்.
ம்.
பட் என் மனைவி வந்து கேன்வாஸ் பண்ண வரல.
சரி சரி.
இந்த தடவையும் அவளை தான் விடலான்னு பார்த்தோம். அவ சரியா சொதப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்ப நானே வந்து இறங்குறேன். இல்லாட்டி என் மனைவியை தூத்துக்குடிக்கும் நான் திருநெல்வேலிக்கு தான் இருக்கணும்னு பிளான் பண்ணோம்.
சரி. சரி.
ஏன்னா என் மனைவிக்கு மூக்கு பெரி, ஏன்னா ஜாய் சிலாசத்துக்கு கூட பிறந்த தங்கச்சி.
ம். ஓகே.
அதனால எங்க மாமியாருக்கு நாலு மாவடி.
ம்.
அப்ப இந்த அவங்க அவங்க பெல்ட்.
ம்.
அதனால இங்க நிறுத்தலான்னு பார்த்தோம். அப்புறம் அவ வந்து ஆசிரியருக்கா இன்னும் அப்ப ரொம்ப கஷ்டம், வயசாயிட்டு, என்ன மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
அதனால நான் ரெண்டு தொகுதியும் சேர்த்து நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி மக்கள் செல்வாக்கு நிறைந்த நம்முடைய தொகுதியில நம்ம மண்ணிலிருந்து உருவான கட்சி, அரசு பதிவு பெற்ற கட்சி, அந்த கட்சியில இருந்து நம்ம என்ன செய்றோம், கேண்டிடேட்டா நிக்கிறோம்.
ம். ம்.
நான் காலையில இருந்து நைட்டு பன்னிரெண்டு மணி வரைக்கும் உழைக்கேன்.
ம்.
நாக்கு வரலுது, தொண்டை கட்டுது.
ம்.
ஒரு வெறி கொண்டு காமராஜர் விட்டு சென்ற பணியில ஏதாவது ஒண்ணு செய்யணும்.
ம்.
குளம் ஏரிய என் தொகுதியில உண்டாக்கணும், டாஸ்மாக்கை ஒழிக்கணும்.
ம். ம்.
அதான் மெயின் கான்செப்ட். பாசிசத்தை ஒழிக்கணும், ராகுல் காந்தி கருத்தை வலுப்படுத்தணும்.
ம்.
இது நிறைய பேர் கேள்வி கேட்காங்க, அதான் இந்தியா கூட்டணி இருக்கே அப்படின்னு.
ம்.
இந்தியா கூட்டணியுடைய அஜெண்டாவே நிறைய பேருக்கு தெரியல.
ம்.
காங்கிரஸ் அல்லாத பிரதமரை ஏற்படுத்த வேண்டும். காங்கிரஸ் அல்லாத பிரதமரை ஏற்படுத்த, அதுலதான் காங்கிரஸ் இருக்குது.
ம். ம்.
அப்ப இந்த அஜெண்டா எனக்கு பிடிக்கல. அதாவது வந்தா ராகுல் வரணும், எவரோ ஒருத்தி மம்தா கிம்தா வர்றதுக்கு நம்ம ஏன்
ஆனா இந்தியா கூட்டணியில ராகுல தான் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. தமிழ்நாட்டுல ராகுல தான் ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
கிடையாது, அது தெரியாம சொல்றாங்க.
ஆ.
அந்த அந்த கூட்டணியுடைய அஜெண்டாவே காங்கிரஸ் அல்லாத பிரதமர். அப்ப இவர் காங்கிரஸ் இல்லையா?
ம்.
இவர் படத்தை காட்டி பில்டப் பண்றாங்க. பட் வேற கட்சி தான் வரணும். அதாவது கூட்டணியா ஒரு வருஷம் அவங்க, ஒரு வருஷம் இவங்க, அப்படி அது தொங்கு பாராளுமன்றமே ஆயிப்போம், அது சரி வராது.
ம். ஐயா, நீங்க களத்துல எத்தனை வருஷமா இருக்கீங்க? அஹ் மக்கள் நல உதவிகள், அஹ் மக்கள் நல திட்டங்கள், இதுக்காக வேண்டி நீங்க என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க அதை சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பொது வாழ்க்கையில வெளியரங்கமா இறங்கியிருக்கேன்.
ம்.
இதுல நிறைய கிரிட்டிசிசம் கிறிஸ்டியன்ஸ் பண்ணுவாங்க ஆரம்பத்துல.
ம். ம்.
இப்ப எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாம் ஆஃப் ஆயிட்டாங்க.
ம்.
ஏன்னா நம்ம தலையில இருந்து ஒரு மயிர் கீழே விழணும்னா தேவ சித்தெல்லாம் விழாது.
ம்.
நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண்டவருக்காக வை- பக்தி வைராக்கியமுள்ள ஊழியக்காரா இருக்கும்போது திடீர்னு என்ன டேன் பண்ணி, அதாவது ராஜாக்களுடைய வழிகள் வந்து தேவனுடைய கருத்துள்ள நீர்க்கால்கள் போல இருந்தான்.
ம்.
அவர் தமது திசை, அவர் சித்தத்தின்படி திசை திருப்பாராம்.
ம். ம்.
நான் விரும்பாத பாதையில ஆண்டவர் திசை திருப்பி என்னை கொண்டு போறாரு. இதுவும் தேவ சித்தமே. ஏன்னா பிஜேபி ஆர்எஸ்எஸ் பகிரங்கமா வளர்ந்துட்டாங்க.
ம். ம்.
இன்னைக்கு மோடி வாராரு திருநெல்வேலியில, அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கிரௌடு, ஒரு வரவேற்பு, ஒரு தாமரை.
ம்.
இப்படி வாழ்க்கையில பார்த்தே கிடையாது. தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் சொல்லி தமிழிசை மேடம் ஒரு வீரவாசல் பேசுறாங்க. அப்பெல்லாம் நோட்டாவோட கீழே தான் இருந்துச்சு.
ம்.
எடப்பாடிய வச்சு அமுத்திட்டான் மோடி. எப்படியாவது மேல மடியில கணம், இவங்களை காப்பாத்த அம்மா இல்ல.
ம்.
உடனே வழி இல்லாம சரண்டர் ஆகி நாலு வருஷம் கூட தந்து மண்டிட்டு நாலு எம்எல்ஏயும் கொடுத்து இன்னைக்கு அதே எடப்பாடிக்கு ஆப்பு வச்சுட்டாரு யாரு? மோடி.
ம்.
அதனால இன்னைக்கு மக்கள் சிந்திக்கணும். திமுக ஒரு பக்கம் எடுக்கட்டும், அதிமுக ஒரு பக்கம் எடுக்கட்டும், மதிமுக பாருங்க, ஸ்டாலினை வந்து பாருன்னாரு, என்ன கச்சத்தீவை காவு கொடுத்ததே அப்படின்னு வீராப்பா பேசினாரு. இன்னைக்கு அவரும் ஸ்டாலின் போய் சரண்டர் ஆயிட்டாரு. ஆக மக்களுக்காக போராடுவதற்கு, மக்களுக்காக வாதாடுவதற்கு, மக்களுடைய நலனுக்காக குரல் கொடுப்பதற்கு திருமாவளவன் கிடையாது, வைகோ கிடையாது, ஒருத்தரும் கிடையாது.
ம்.
இப்ப நான் என்ன செய்யறேன்னா, எனக்கு ஐம்பத்தஞ்சாவது வயதுக்கு எப்படி ஆகிலும் என் காலத்துல ஒரு நேர்மையான ஒரு சுத்தமான ஒரு அரசாட்சியில நம்ம ஒரு எடுத்துக்காட்டா வாழணும்.
ம். ம்.
அன்னை தெரசாவையும் அப்துல் கலாமையும் காமராஜரையும் நான் முன்னுதாரணம் வச்சிருக்கேன். காமராஜர் வந்து நேர்மையான ஒரு அரசாட்சி பண்ணாரு, மக்களுக்கு நல்லது பண்ணாங்க. எனக்கு விவசாய நிலங்கள்லாம் செழிப்பா இருக்கு. காரணம், அன்றைக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி காமராஜர் கட்டின டேம் தான்.
ம். ம்.
டாஸ்மாக்கை ஒழிக்கணும், மக்கள் விரும்புறாங்க.
ம்.
நேசரத்தில் கூட ஒரு போராட்டத்தை பார்த்தேன், நேசரத்துக்கு மாத்திரம் டாஸ்மார்க் இல்லைங்கிறத கேள்விப்பட்டேன், அப்படித்தானே?
ஆமா ஆமா.
இது ஒரு சாதனை. ஏன்னா மக்கள் அதை ஒற்றுமையோட செயல்பட்டாங்க. இப்போ எனக்கு நீங்க வாக்களித்து நீங்க ஓட்டு வெற்றி பெற வச்சீங்கன்னா தூத்துக்குடி தொகுதி முழுவதும் டாஸ்மாக்கை இழுத்து மூடுவோம்.
ம். ம்.
அத்தனை லட்சம் பெண்களோடு சேர்ந்து அவ்வளவு கடையும் பூட்டி சாவி எடுப்போம்.
ம்.
இதுல ஒரு காரியம், குடிகாரங்களுக்கு மாற்று வழிக்கு என்ன பனை நீரா பணத்தை கொடுக்கலாம்.
ம்.
இது வந்து நேச்சுரல் ட்ரிங்க்ஸ் தான். அதுல ஒரு பெரிய
சரி, இது சாத்தியமாகுமா?
ஐநூறு ரூபா ஒரு கூலிக்காரன் சம்பளம் வாங்கிட்டு வர்றான், நானூத்தி ஐம்பது ரூபாய் டாஸ்மாக்னு அரசே கடையை நடத்தி அவங்க சம்பளத்தை புடுங்கி வாங்கியிருந்தாங்க.
ம்.
இதை நீர்க்கு நீக்க வேண்டும். இது சாத்தியமான எப்படி கேட்டீங்கன்னா, தென் தூத்துக்குடி மக்கள் எனக்கு வாக்களித்து எனக்கு எம்பி போஸ்ட கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
நான் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருந்தேன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த தொகுதி மக்களுக்கு நான் வாக்குறுதி கொடுத்திருக்கேன், டாஸ்மார்க் மதுக்கடைகள் திருநெல்வேலி தூத்துக்குடி தொகுதியில் ஒழிக்கப்படும்.
ம்.
நான் இதை சொல்லி தானே வரேன்.
ம்.
இதை நம்பி தானே மக்கள் வாக்களிக்கிறாங்க.
ம்.
மக்கள் நலன் தான் எனக்கு முக்கியம்.
ம்.
குடிகாரங்களை ஒழிக்கணும்.
ம்.
ஏன்னா அதுக்கு மாற்று வழி பனை பனை தொழிலை டெவலப் பண்ணுவோம்.
ம்.
கேட்டீங்களா? அது பனை இந்த பீடி சுத்துற கையை பெட்டி முனைகிற கையா மாத்தணும்.
ம்.
ஓலை பெட்டி, முட்டாய் பெட்டி, ஸ்வீட் ஸ்டால்ல பிளாஸ்டிக் இல்லாத தமிழகத்தை உருவாக்குறதுக்கு ஸ்வீட் ஸ்டால்ல உள்ள பிளாஸ்டிக் பைகளை நீக்கணும்.
ம். ம். ம்.
அதுக்கு மேல முட்டாய் பெட்டி.
ம்.
அப்ப பீடி சுத்துற பெண்கள் நினைச்சுவாங்க, முட்டாய் பெட்டி பின்ன வச்சிடலாம், சுய தொழில்.
ம்.
அதே போல படித்து டென்த்து கூட படிக்க முடியாத ஃபெயில் ஆன அந்த பசங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கோச்சிங் மேக் பண்ணி ஹைட்ராலிக் மெஷின் வச்சு ஒரு நாளைக்கு ஐநூறு பனை ஏற வச்சு அரசுவே அது பனை பொருளை விற்கிற திட்டங்கள் இருக்குது.
ம். ம்.
பனை பொருள் அங்காடினே இருக்கு. ஆனா அதெல்லாம் செயலற்று கிடக்கு.
ம்.
அதாவது இப்போ தூத்துக்குடியில பிரச்சனைனா இப்போ உள்ள எம்பி கனிமொழி முதல் ஆளா வந்து நிக்காங்க, களத்துல இறங்கி செய்யறாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? ரோடெல்லாம் டேமேஜ் ஆச்சுல, உடனே ரெடி பண்ணி உடனே போட்டு உடனே பண்ணாங்க.
நான் மக்களும் ரோடும்
கண்டிப்பா மக்கள் ரோடு ரெண்டுமே
எப்படி ஏன்னா உடுத்த துணி இல்லாம ரோட்ல படுத்துடலாமா?
இல்ல, அதெல்லாம் பண்ணதான் செஞ்சாங்க.
நீங்க கிடையாது கிடையாது கிடையாது.
நாங்க களத்துல இருந்து பார்த்தோம். என் சேனல்ல வீடியோ இருக்கு பாருங்க.
எது எது எல்லாருக்குமா?
ஆமா.
தூத்துக்குடி அவ்வளவு இருக்குமா?
பாதிக்கப்பட்ட பண்ணதான் செஞ்சாங்க.
கிடையாது. அத்தனை வீடு முங்கி போச்சுங்க. மூணாம் மைல் அந்த பக்கம் அத்தனை வீடு முங்கி போச்சு. அத்தனை வீட்டுக்கும் ஒரு ப- பருப்பு ஜாமான் ம- ம- துணிமணி கிடையாதுங்க.
ம்.
ஒரு ஆறாயிரம் ரூபாய் அந்த அரசு கொடுத்தா கொடுத்துருக்காங்க. நான் ஃபீல்ட்ல இருந்தேன்னு சொல்றேன்.
மக்கள் விரும்பும் ஒரு எம்பியா இருக்காங்களே.
நீங்க விரும்பும் கேபா விரும்பும் எம்பி.
அஞ்சரை லட்சம் ஓட்டு விழுந்திருக்கேன்.
அது அன்னைக்கு, இன்னைக்கு பாப்போம்.
ஏழு லட்சம் ஓட்டு விழுன்னு கணிப்பு சொல்றாங்களே.
அது கணிப்பு கேபாவோட கணிப்பு. இன்னைக்கு மக்கள் கணிப்பு இருக்கு. அந்த கேண்டிடேட்டை போட்டா டஃப் கொடுக்கும்னு சொல்லி தான் அதை ஸ்டாப் பண்ணாங்க.
இங்க டஃப்க்குலாம் வாய்ப்பு இல்ல.
இல்ல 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 சிஎஸ்ஐ நாடார போட்டா டஃப் கொடுக்கும்னு சொல்லி தான் அவங்க மாத்துனது. உங்களுக்கு தெரியாது. சிஎஸ்ஐ நாடார்ல கேண்டிடேட் இல்லையா? சிஎஸ்ஐ நாடார்
இல்ல, இங்க admk ல எல்லாரும் வேண்டான்ட்டாங்க. ஒருத்தர் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாப்ல. சிஎஸ்ஐ நாடார் ஒரு ஆளு தான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாப்ல.
எங்க அதெல்லாம் போட்டி இருந்துச்சுங்க, அதெல்லாம் போட்டி இருந்துச்சு. அவர் வந்து நிறைய பணம் கொடுத்து தான் சீட் வாங்கியிருக்காரு, சும்மாலாம் வாங்கல. யாரு அஹ் யாரு அவர் பேர் என்ன?
வேலுமணி.
இல்ல, நம்ம இவரு ச- சண்முகநாதன் வந்து பேசி அஹ், ஏதோ ஐம்பது கோடி டெபாசிட் பண்ணி தான் வாங்கினாங்கன்னு எனக்கு கா- காதுக்கு வந்துச்சு.
ம். ம். ம், ம்,
அப்புறம் முப்பத்தஞ்சு கோடியை தோ- தோ- ஜெயிச்ச பிறகு ரிட்டர்ன் வாங்கணும், தோத்த பிறகு ரிட்டர்ன் வாங்கணும் தெரியாது.
ம்.
பதினஞ்சு கோடி ஃபீஸ், ஐம்பது கோடி டெபாசிட் பண்ணி தான் அந்த சீட்டை வாங்கியிருக்காங்க.
ம்,
சும்மாலாம் கேட்டவங்களாம் கொடுக்கல.
ம், ம், ம்.
எத்தனை வக்கீல்களை பதிஞ்சிட்டு கொ- பயங்கர கோவத்துல இருந்தாங்க.
ம்.
இந்த அம்மா கட்சியில எவ்வளவு எதை ஏழை சுப்ப பிச்சை பிச்சை ஏன்னா சின்ன சின்ன கட்சி ஆளெல்லாம் ஆக்குறாங்க.
ம், ம்.
பதினஞ்சு கோடி இருந்தா வா, இல்லாட்டி பேரு பதினஞ்சு கோடி இருந்தா வா, இல்லாட்டி போ போ, இப்படிதான் பேசியிருக்காங்க அதிமுக.
ம், ம்.
பதினஞ்சு கோடி இருந்தாதான் கேண்டிடேட்.
ம்,
அதனால அவ்வளவு தெரிச்சு போயிட்டாங்க. அதனால நீங்க வந்து சொல்ற மாதிரி அஹ், எல்லாரும் போட்டி போடாமலாம் இல்ல, பதினஞ்சு கோடி கொடுத்தா கேண்டிடேட்.
ம்.
இந்த லட்சம் தான் ஓடிச்சு, சரியா? அதனால இது மக்களுக்கு நான் நல்லது செய்வேன். நீங்க மற்றவங்க என்னையும் பண்ணிட்டு போறாங்க.
ம்.
இன்றைக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ளவங்க சிந்திங்க, செயல்படுங்க. இந்த அதிமுக அதிமுக மாத்தி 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 ஐம்பத்தஞ்சு வருஷம் நீங்க அவங்க பின்னாடியே போய் புரோஜனம் இல்ல. மண்ணின் மைந்தனா காட்ஃப்ரே நோபல் இறங்கியிருக்கேன், காமராஜருடைய பேரனா இறங்கியிருக்கேன், கரைபடாத கைய வந்து இறங்கியிருக்கேன், மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க. இன்னும் ஒரு வ- இன்னும் எத்தனை வருஷம் உயிரோடு இருப்பேன்னு தெரியாது. ஆ, என் தாத்தா யாரு காமராஜர் வந்து அணைக்கட்டுகளை கட்டினாரு.
ம்.
நான் வந்து ஆ, ஏரி குளங்களை உருவாக்கி வச்சுட்டு போவேன். அது மாத்திரமல்ல, பாசிசத்தை ஒழிக்கணும்னா ஒரு காட்ஃப்ரே நோபல் த- இந்தியா முழுவதும் எழுப்பினா போதும்.
ம்.
ஐநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒரு தெரு ஒரு தொகுதியில இருந்து காட்ஃப்ரே நோபல் போய் டெல்லினா போதும், ஐநா சபையுடைய அட்டென்ஷனை கொண்டு வருவேன்.
ம், ம்.
இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அங்க இருச்சியும் பார்லிமெண்ட் அதிரும்.
ம். ம், ம், ம்.
அதுக்கு நான் என்னை தற்கொலை படை மாதிரி என்னைய ரத்த சாட்சியா ஒப்பு கொடுத்து இறங்கியிருக்கேன்.
ம்.
எனக்கு ஏற்கனவே கல்லரெல்லாம் நீங்க பாத்துருக்கீங்களா, எல்லாம் கட்டி வச்சு தான் இறங்கியிருக்கேன் பொது வாழ்க்கைக்கு.
ம், ம்.
இப்ப இந்த பத்து நாள் என் மனைவி பிள்ளைகள் யாரும் என்கிட்ட பேச மாட்டாங்க.
ம்.
எனக்கு ஒரு ஆபத்து சாவு வந்தா நீங்க டிவியில பாருங்க, என்கிட்ட டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போன் கூட பேசக்கூடாது.
ம். ம்.
சாப்பிட்டியா, தண்ணி குடிச்சா, காப்பி குடிச்சா, நானும் கேட்கல அவங்களும் கேட்கல.
ம், ம்.
இப்படி ஒரு மக்களுக்காக தியாகத்தோட இறங்கியிருக்கேன். நான் முப்பது வயசுல வந்திருந்தா நீங்க சம்பாதிக்க நினைக்கலாம். நான் கல்லறைக்குள்ள போற வயசுல இறங்கியிருக்கேன்.
ம்.
உயிரை கொடுத்து என்ன செய்றேன், போராடிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
மக்களுக்கு நல்லது செய்வேன்.
ஆ, நீங்க பிஜேபி சி டீம் சொல்றாங்களா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பிஜேபிக்கு சி டீம் அப்படின்னு சொன்னா நான் எதுக்கு உயிரை விடணும்? என் தொண்டை கத்திருக்கேக்கு எனக்கு எனக்கு இந்த மோடி மாமாவா மச்சானாங்க. எனக்கு யாருங்க எதுக்கு சி டீம் உழைக்கணும்? நான் ஃப்ரெஷ் கட்சி, எந்த கட்சி கூட இங்க கூட்டம் இல்லை. என்ன பாருங்க, எதுக்கு ராகுல் காந்தி படத்தை வைக்கணும்?
ம்.
உங்களை மாதிரி ஆட்கள் சொல்றதுக்காக தான் என் ராகுல் காந்தி படத்தை வச்சிருக்கேன். இதுக்கும் கத்துனான் போங்க.
அதாவது கிறிஸ்தவ ஓட்டை பிரிக்கிறதுக்காக பிஜேபி சார்பா விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே.
கிடையாது. அதாவது இந்தியா கூட்டணி வந்து காங்கிரஸ் அல்லாத பிரதமரை ஏற்படுத்துவது.
ம்.
எனக்கு வந்து உங்களுக்கு தெரியாது, அஜெண்டா எடுத்து வாசிச்சு பாருங்க.
அப்படி பொதுவா சொல்லலையே. ம்.
அந்த டீமே தான், அதாவது கூட்டமைப்பு தான்.
ம், ம்.
காங்கிரஸ்க்காக கூட்டமைப்பு இல்லை. காங் அதாவது மோடியே இருக்கக்கூடாது, அதுக்காக யாராவது ஒருத்தர் வரலாம்.
ம்.
அகைன்ஸ்ட் மோடி எல்லாம் ஒன்னா சேர்ந்து காங்கிரஸ் அல்லாத பிரதமரை ஏற்படுத்தணும்.
ம்.
அப்ப எனக்கு வந்து மம்தாவோ இல்ல வேற யாரோ முகம் தெரியாத ஒருத்தரோ பிரதமரை வர விருப்பம் இல்லை.
ம்.
எனக்கு நான் வெற்றி பெற்று வந்தால் ராகுல் காந்தியை டைரக்டர் நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
ம். ம்.
வெற்றி பெற்று வந்தா. அப்ப எல்லாரும் கேட்கறாங்க, ரெண்டு ஆப்ஷன் இருக்கு, மோடியா ராகுலா.
ம்.
இப்ப ஆப்ஷன் டூ தானே இருக்கு, தற்சமயம் ஆப்ஷன் டூ தான், மற்ற யாருன்னு தெரியாது.
ம், ம். ம். ம், ம், ம்.
அப்ப நான் யார்கிட்ட போக முடியும்? ஒரு கிறிஸ்டியனா ஒரு பிஷப்பா நான் யாருக்கிட்ட போக முடியும்?
ம்.
ஒரே சாய்ஸ் தான், அனதர் சாய்ஸ் இல்ல.
ம். இப்போ ராகுல் காந்தி சார்பா தான் இப்போ கனிமொழி அவங்க நிக்காங்க. இப்போ நீங்க அதை டைவர்ட் பண்றதுக்கு நிக்கிற மாதிரி இருக்குல்ல?
எங்க திமுக நிக்காங்க அங்க.
ஆமா, ரா- இந்தியா கூட்டணி சார்பாக தான் நிக்காங்க.
நான் இந்தியா கூட்டணி வெறுக்கிறேன்.
ம்.
இந்தியா கூட்டணி கேட்க காங்கிரஸ்
ராகுல் காந்தி இந்தியா கூட்டணி தான் இருக்காப்ல.
அந்த கூட்டணியில திருநெல்வேலியில தொகுதியில காங்கிரஸ்க்கு ஒதுக்குனாங்க.
ம்.
ஒரு காங்கிரஸ் தலைமை வந்து ஒரு கேண்டிடேட் அறிவிப்பு கொடுக்காங்க.
ம்.
தலைமை சொன்னதை கேட்கணுமா வேண்டாமா? போர்க்கொடி பிடிச்சாங்க.
ம்.
உடனே அடுத்த கேண்டிடேட் அறிவிப்பு கொடுக்காங்க.
இல்ல, அது அறிவிப்பே கொடுக்கல. முதல்ல அறிவிப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி போர் கொடி பிடிச்சாங்க.
அதெல்லாம் இல்ல. எப்போ எப்போ கடைசி எப்போ கொடுத்தாங்க?
கடைசி தான் வந்து.
நாமினேஷன் லாஸ்ட் டேட்ல கடைசி டூ ஹவர்ஸ் பிஃபோர்.
ஆமா, அபிஷியல் வந்து கடைசியா தான் வந்துச்சு. முதல்ல அபிஷியல் இல்ல.
ஒரு கட்சியாங்க அது. எங்க அன்னையில இருந்து காங்கிரஸ் வந்து
அ- அது ஒரு கட்சியான அப்ப எதுக்கு நீங்க ராகுல் காந்தி சப்போர்ட் பண்றீங்க?
இங்க தமிழ்நாடு காங்கிரஸ் சொல்றேன், ஈனப்பய காங்கிரஸ் அது.
ம். ம்.
அஞ்சு பிரிவு அந்த காலத்துல இருந்து வாழப்பாடி அணி, அந்த அணி, மண்ணாங்கட்டி அணின்னு ஒரு கட்சினா ஒரு அணி இருக்கணுங்க. ராகுல் காந்திக்கோ சோனியா காந்திக்கோ தமிழ்நாடு காங்கிரஸ் பிடிக்காது. அது நினைச்சு அதனாலதான் திமுக கூட்டணி போட்டுட்டு இருக்காங்க. கடந்த எழுதிய ஒரு அஞ்சாறு எம்பி எம்எல்ஏ வந்தா போதும், இந்த சனியன்களோட ஒண்ணும் பேச முடியாதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஒரு காலமா ஐக்கியம் கிடையாது. ஒரு தலைவர் போட்டாங்கன்னா இவன் ஒரு தலைவர், அவன் ஒரு தலைவர், இவன் ஒரு தலைவர் இருப்பாங்க. அஞ்சு தலைவர் தான். இது கிட்டத்தட்ட எப்ப தெரியுமா, எண்பத்தஞ்சுலயே நான் சொல்றேன்.
ம்.
வாழப்பாடியார் இருக்கும் போதே அப்படி ஒரு அணி, இப்படி ஒரு அணி, இந்த அணி, அந்த அணி, இது விளங்காதுங்க. அதனாலதான் அந்த கட்சி டெவலப் ஆகல. எல்லா காங்கிரஸ்காருக்கும் தெரியும் இந்த கட்சி டெவலப் ஆக காரணம் அஞ்சு தலைமை. தலைமை சொல்றது கீழ்ப்படிய மாட்டாங்க. அடுத்த பாருங்க, பால்ராஜுங்க.
ம்.
உடனே பால்ராஜ் எதிர்த்து அவர் எதிர்த்தாங்க. இப்ப என்ன இருக்கு தெரியுமா, ராமசுப்பு எங்க அபிஷியல் நீங்க சட்ட விரம் மக்களுக்கு மக்கள் கட்சிக்காரன் சொல்லி வெளியே வருது.
பால்ராஜ் அபிஷியலா சொல்லல.
அவன் அவனுக்கு வந்து அவன் பேர் வெளியே வருது.
பேர் சொல்றது யார் பேருனாலும் சொல்லலாம்ல, உங்க பேரே சொல்லலாம்.
அப்படி கிடையாதுங்க, கேளுங்க. இப்ப நான் சப்ஜெக்ட் வாங்க.
ஆ.
பால்ராஜ் கட்சிக்கு எடுத்து வேலை பார்க்காரு, கேண்டிடேட் தோக்க வைக்கிறதுக்காக.
ஆ. சரி.
யாரு ராமசுப்பு வெளியரங்கமா போய் அவர் நாமினேஷன் தாக்கல் பண்ணி தான் எதிர்ப்பை தெரிவிச்சிட்டாரு.
ஆ.
கேட்டல இன்னொருத்தர் யாரு, ரூபி மனோகரன் தான் மகனுக்காக வெறி கொண்டு கேட்டாரு.
சரி.
கொடுக்கலன்னா இப்ப அவரும் அகேன்ஸ்டா செய்யறாங்க.
சரி.
இன்னைக்கு அவங்க தான் என்ன செய்யறாங்க, ஒரு வீடு ரெண்டு பேட்டா கூத்தாடி கொண்டு அவங்க சண்டை போட்டு யாரு நயினாரை வெற்றி பெறதுக்கு பாடுபடுறாங்க.
ம். இது எல்லா கட்சியிலையும் நடக்கிறது தானே.
அதல்லங்க நான் சொல்லுற, நயினார் வெற்றி பெறதுக்கு இவங்க சண்டை போடுறாங்க.
ம். ம். ம்.
சண்டை போட்டு எல்லாம் சொல்லி எனக்கு நேற்று ஒரு தகவல், எல்லாரும் நயினார் வீட்டுல தான் காத்து கிடக்காங்க.
ம்.
நான் வந்து காங்கிரஸுக்கு உள்ளவங்க, திமுக அதை நியாயம் செய்யறவங்க, காமராஜரை விரும்புறவங்க, திமுக காரங்க நான் கேட்கல, என்ன விரும்புறவங்க, மக்களுக்கு மாற்றத்தை வர விரும்புறவங்க, டாஸ்மாக்கை ஒழிக்கணும்னு விரும்புறவங்க, லஞ்சம் ஊழலை வெறுக்கிறவங்க, ஏன் ட்ராக்ல வாங்க.
ம்.
நான் மேல போய் மோடி ஆதரிக்கல, ராகுல் ஆதரிக்க, இதுதான் என்னுடைய.
ம்.
நான் எடப்பாடி மீது ரெண்டு கட்டா இப்படி இப்படி பிளே பண்றதுக்கு நான் போடலையே.
ம்.
இப்ப நான் வந்து இன்னைக்கு ராகுல் படத்தை போடலன்னா எனக்கு இந்துக்கள் ஆதரவு இருக்கும்ல, மோடியை விரும்புறவங்க ஆதரவு இருக்கும்ல, சொல்லுங்க. நான் நான் எடப்பாடி மீது நான் ரெண்டு படம் போடாம நான் நியூட்ரல்ல போட்டேன்னா ரெண்டு பக்கம் ஆளுங்களும் பேலன்ஸா வருவாங்கல்ல.
ம்.
நான் எதுக்கு வச்சிருக்கேன்? நான் போக முடியாது, அந்த சைடுக்குள்ள நான் போகவே முடியாது.
ம். இல்ல, கிறிஸ்தவர்கள் ஓட்டை வைத்து மட்டும் ஜெயிக்க முடியாது.
கிடையாதுங்க. நான் வந்து ஏன் சொந்தத்துக்காக வரேங்க.
ம்.
கிறிஸ்தவம் secondary, my relations, my blood relations, என் இனத்து மக்களுக்காக.
ம். ம். ம்.
என் இனத்து மக்கள் தான் எண்பது சதவீதம் பிளஸ் என்னுடைய ரிலீஜியஸ் இருக்காங்க.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அதனாலதான் தூத்துக்குடி திருநெல்வேலி இறங்கியிருக்கேன். ஏன் எனக்கு இது விழுப்புரம் செங்கல்பட்டுல போய் நிற்கேன்.
ம். ம்.
ஏன் இனம், ஏன் தொப்புள் கூடி உறவுகள் இருக்காங்க, ஏன் தொப்புள் கொடி உறவுகள் இருக்காங்க, அவங்க நம்பி நான் வந்து நிற்கிறேன்.
ம். ம்.
காமராஜருடைய சொந்த சொத்து சொத்துக்களா இருக்காங்க அவ்வளோ.
ம். ம்.
காமராஜர் தான் ஃபேஸ் பண்ணி வரேன்.
ம்.
ஏன்னா ஒரு மாற்றம், எங்க வந்துட்டோம், நல்லா சாப்பிட்டுட்டோம், உடுத்துட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். ஒரு வாழ்க்கை, ஒரு மாற்றம், நம்மளால ஒரு வரலாற்று படைக்கணும்.
ம். ம். ம்.
ஒரு பத்து இருபது ஏரியை கட்டி வச்சுட்டு போயிருவாங்க. புழல் ஏரி மாரி காட்ஃப்ரே நோபல் ஏரின்னு வச்சுட்டு வைங்க. நான் நூறு வருஷம் கழிச்சு அந்த ஏரி நிரம்பி வழின்னு வைங்க, டிவியில வரும் காட்ஃப்ரே நோபல் ஏரி நிரம்பி வழிகிறது பொழுதும் போடுவான்.
ம். ம். ம்.
நான் செத்த பிறகு இப்படி ஒரு பேர் நிக்கணுங்க.
ம். ம்.
அதுக்குதான் இருந்து பாடுபடு.
சந்தோஷம்.
நீங்க ஓட்டு போடுவீங்களா?
ஓட்டு யாருக்கு போடணும்னு வெளியே சொல்லக்கூடாது.
அப்படி இல்லை, நல்ல சொல்லி கேட்கும், நல்ல.
போடுவேன்னு சொல்லுங்க,
ஆஹ் நல்லவங்களுக்கு தான் போடுவோம், கண்டிப்பா நல்லவங்களுக்கு தான் போடுவோம்.
அப்படி சொல்லுங்க. கட்சியை பாப்பார் பாப்பார் பார்ட்டி
ஆஹ் ஓட் ஓட்டு போடுறது வந்து அவங்கவுங்க விருப்பம், அதுல நம்ம நான் தலையிட மாட்டேன்.
விருப்பம் இல்ல, நீங்க தலையிட வேண்டாங்க. நான் உயிரை கொடுத்து கேன்வாஸ் பண்றேன்ல சொந்தத்துக்காக.
ஆ, நீங்க பண்ணுங்க,
அப்படி கத்துறாரு பாவம் என்ன ஐயோ பாவம்னு நீங்க செய்யுங்க.
நீங்க பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க பண்ணுங்க.
ஏன்னா எல்லாரும் போடுங்க, எல்லாரும் போடுங்க.
ம்
என்னங்க வாக்கு இயந்திரத்துல மேல இருந்து ஐந்தாவது பட்டன் ஆட்டோ ரிக்ஷா. இறைவனுடைய சித்தம், திருநெல்வேலிலையும் ஆட்டோ ரிக்ஷா, இங்கேயும் ஆட்டோ ரிக்ஷா குலுக்கல் முறையில கிடந்துச்சு. அதே போல தமிழ் அகராதிப்படி அதை லிஸ்ட் போடுவாங்க.
ம்
அதுல இங்கேயும் அஞ்சாம் நம்பர், அங்கேயும் அஞ்சாம் நம்பர், ரெண்டுலயும் அஞ்சு, இங்க ரெண்டுலயும் ஆட்டோ.
ம் அஞ்சு அஞ்சு ஐம்பத்தஞ்சு. ம் சரி, அது பார்த்தேன்.
இது வந்து தன்னாலே வரல, குலுக்கல் குலுக்கல் அடிப்படையில வந்துருக்கு.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
ஓகே,
நீங்க உங்க பணியை தொடருங்க.
நிச்சயம் வெற்றி நிச்சயம்,
ஓகே, இந்த பிஸி டைம்லயும் வண்டியை நிப்பாட்டி என்கிட்ட பேசுனதுக்கு ரொம்ப thanks.
வெற்றி வெற்றி. Thank you thank you.
Bye bye. இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.